Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சர்வே கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட்டு வெப்சைட்டை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த வெப்சைட்டை பற்றி நான் வந்து ஒரு வீடியோஸ் வந்து ஒரு த்ரீ மந்த்துக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் ரொட்டீனாகவே வந்து சரியாக இது வந்து எங்களுக்கு புரியல, மறுபடியும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக உங்களுக்கு எங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டு கேட்டுருக்கிறீங்க. அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஸ்பெஷலாக பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃபையும் நான் அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். இந்த சர்வே ஜாப் வந்து எடுத்து பண்ணுறது மூலியமாக ஒரு சர்வேக்கே குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐம்பது ரூபா வரைக்கும் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். அதுக்கு மேலேயே வந்து ஏர்ன் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு சர்வேக்கும் ஒவ்வொரு மாதிரியான அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் எந்த ஒரு ரெஃபர் ப்ரோக்ராமும் இல்லாமல் நீங்கள் வந்து செல்ஃபாகவே நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாருமே என்கிட்ட கேட்குறது வந்து அதுதான், பிரதர் நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஓன் முயற்சியாலேயே என்னுடைய சொந்த முயற்சியிலே நான் வந்து ஏர்ன் பண்ணணும், யாருக்கிட்டையும் நான் வந்து நின்று வந்து கை நீட்டி நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் வந்து பேடிஎம் கேஷாக இருக்கட்டும், இல்லை டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்காக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் Amazon gift voucher, Flipkart, bus ticket, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பேடிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் பண்ணுறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ரெண்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா நான் செல்ஃபாக ஒர்க் பண்ணி பேமெண்ட் வந்து எடுத்துருக்கிறேன். அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் இந்த இந்த வெப்சைட்டை பற்றி நான் வந்து உங்களுக்கு வந்து ரிவ்யூ பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து பாருங்கள், ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ரிக்வெஸ்ட்டு, நம்ம சேனலுடைய டேஷ்போர்டுக்கு உள்ளே போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஸ்டோர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படிங்கிற ஒரு லோகோவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டாக இருக்கட்டும், காஃபி மக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஃப்ளாஸ்க்காக இருக்கட்டும், பில்லோவாக இருக்கட்டும், இல்லை லேடிஸ்க்கான டிஷர்ட்டு, ஜென்ஸ்க்கான எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நான் ஷோ பண்ணியிருப்பேன். இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, இதில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் வந்து இதில் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் வந்து பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு டிஷர்ட் இது. விருப்பம் இருக்கிறவங்க இதில் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வெப்சைட்டோடைய நேம் வந்து Excel online surveys dot com அப்படிங்கிற வெப்சைட்டை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த லோகோ பார்த்த உடனே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம். ஆல்ரெடி இது வந்து நம்ம சேனலை ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருப்பீங்க. இந்த வெப்சைட்டில் கிட்டத்தட்ட நம்ம சப்ஸ்கிரைபர் மட்டுமே வந்து ஒரு இரநூத்தம்பது பேர்கிட்ட ஒர்க் பண்ணுறதா எனக்கு வந்து தெரிய வந்தது. ஏன்னா நம்ம லிங்க் மூலியமாக வந்து நிறைய பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கால்வாசி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ரெஜிஸ்டர் மட்டும் பண்ணி ஒர்க் எதுவும் பண்ணாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஓகேங்களா? அதனால் நீங்கள் ஒர்க் பண்ணால் மட்டும் உங்களுக்கு இந்த இடத்துல பேமெண்ட் வந்து கொடுப்பாங்க. ஒர்க் பண்ணாமல் ரெஜிஸ்டர் மட்டும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பே அவுட் வந்து வராது. இப்போது இந்த வீடியோவில் உங்களுக்கு எப்படி வந்து இதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி வந்து சர்வே பண்ணுறது, நீங்கள் சர்வே கம்ப்ளீட் பண்ண பிறகு எப்படி வந்து பே அவுட் வந்து பேடிஎம்க்கு வந்து எடுக்கிறது அப்படிங்கிற எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோ வந்து கொண்டு போயிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டை பற்றி ஜென்ரலாக நம்ம வந்து ரிவ்யூ பண்ணலாம். ஆக்சுவலாக இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு money earnings website, money into your pocket, அதாவது ஒரு பாக்கெட் மணியை நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது, ஆப் ஸ்டோர்லேயும் இந்த ஆப் வந்து அவைலபிளாக இருக்குது. அவர் வாட்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். Amazon கிஃப்ட் வவுச்சராக இருக்கட்டும், பேடிஎம் கேஷாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் Lifestyle, Bookmyshow, இதன் மூலியமாக நம்ம வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து கேஷ் அவுட்டாக நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும்.
How it works, உங்களுக்கு என்ன ஒர்க் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்க, ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு Free, சைன் அப் பண்ணுறதுக்கு Free, ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணுறதுக்கு எல்லாமே Free. அதுக்கப்புறம் வந்து பார்ட்டிசிபேட் சர்வே, நீங்கள் வந்து சர்வே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் ரிவார்ட்ஸ் வந்து ஏர்ன் பண்ண போகிறீங்க. இதுதான் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்கிற அளவுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. டெஸ்டிமோனிலாம் கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு முக்கியமாக எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட ஏதாவது டவுட் இருக்குது, உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணியோ கால் பண்ணியோ உங்களோட டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கிற முடியும். அதுக்கான ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களோட அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. நியூ டெல்லியில் இருக்குது உங்களுடைய கம்பெனி. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய மெயில் அட்ரஸ் இந்த இடத்துல மெயில் now அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது பே ஓட்டில் வந்து விட்ரால் பண்ணுறதுல ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா மெயில் now அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் வந்து மெயில் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய மெயில் ஐடியை லாகின் பண்ணி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான் இந்த வெப்சைட்டை பற்றி. இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். இப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இதில் வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா இந்த இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல சைன் அப் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். ஓகே நண்பா, சைன் அப் பண்ணுறதுக்கு ரெண்டு செகண்ட் கூட ஆகாது. உங்களுடைய மெயில் அட்ரஸ், உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய பாஸ்வேர்டு எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் I am a not robot அப்படிங்கிற கிளிக் பண்ணி இந்த இடத்துல ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஆரஞ்சு கலர் பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம், மொபைல் நம்பருங்கிற இடத்துல உங்களுடைய பேடிஎம் நம்பர் கொடுத்தீங்கன்னா தான் விட்ரால் வந்து ஈஸியாக எடுக்க முடியும். இல்லைனா கொஞ்சம் நீங்கள் வந்து கஷ்டப்படணும் நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் எடுக்கிறதுக்கு. இப்போ என்கிட்ட வந்து இந்த வெப்சைட்லேருந்து ஐடி இருக்குது, யூசர் ஐடி, பாஸ்வேர்டு. நான் வந்து லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ணிவிட்டு டேஷ்போர்டுக்கு உள்ளே போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உங்களுடைய டேஷ்போர்டு வந்து இப்படி தான் இருக்கும். நான் வந்து லாகின் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இந்த இடத்துல உங்களுடைய பேர் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து உங்களுடைய பாயிண்ட்டை கரண்ட்டு நீங்கள் வந்து எவ்வளோ பாயிண்ட் வந்து ஏர்ன் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத காமிப்பாங்க. இந்த சைடில் வந்தீங்க அப்படின்னா டேஷ்போர்டுக்கு கீழே வந்து டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி இருக்கும். அதில் போய்ட்டு எவ்வளோ பேமெண்ட் வந்திருக்கு, என்ன வந்திருக்கு அப்படிங்கிற நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கிற முடியும். அதுக்கப்புறம் சர்வே ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறதுல எத்தனை சர்வே வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல காட்டுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இடத்துல ரெடியூம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ரெடியூம் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து போய்ட்டு பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கிற முடியும். இப்போ நான் உங்களுக்கு வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இந்த வெப்சைட் மூலியமாக நான் வந்து ஒரு டூ டைம்ஸ் வந்து பேமெண்ட் வந்து எடுத்துருக்கிறேன். என்னுடைய பேமெண்ட் சாரி என்னுடைய பேபால் சாரி என்னுடைய பேடிஎம் அக்கௌண்ட்டுக்கு வந்து டூ டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் வந்து பண்ணியிருக்கேன். அதுக்கான ஹிஸ்ட்ரி நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த இடத்துல ரெடியூம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நான் வந்து என்னுடைய ஹிஸ்ட்ரியை காட்டுறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் வந்து பேடிஎம் மூலியமாக எடுத்துருக்கிறேன். அப்ரூவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்ஷன் அப்படிங்கிற கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் என்னுடைய பேடிஎம் வந்து இந்த இடத்துல அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒன் டைமு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் ஒன்று, செப்டம்பரில் ஒன்று, ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி ஒன்று எடுத்துருக்கிறேன், செப்டம்பர் பத்தாம் தேதி ஒன்று எடுத்துருக்கிறேன். இதெல்லாமே படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் என்னுடைய மொபைல் நம்பருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. இதெல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்க முடியும். நீங்கள் ஏர்ன் பண்ணிருக்கக்கூடிய அமௌண்ட்டையும் இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? மினிமம் ரெடீம் அப்படிங்கிறது இந்த இடத்துல நூறு பாயிண்ட் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரெடீம் வந்து பண்ணிக்கலாம். ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு ரூபா கணக்குப்படி நூறு பாயிண்ட் வந்துச்சுன்னா நூறுரூபா நீங்கள் வந்து உங்களுடைய பேடிஎம்க்கு நீங்கள் வந்து விட்ரால் வந்து பண்ணிக்கிற முடியும்.
ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சர்வே இதில் வந்து கொடுப்பாங்க. இப்போ என்னோடய டேஷ்போர்டில் உள்ளே வரேன். எனக்கு ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சர்வே வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, நான் வந்து தொடர்ந்து வந்து சர்வே வந்து கம்ப்ளீட் பண்ணுவேன். அதனால் எனக்கு வந்து நிறையா சர்வே வந்து இந்த இடத்துல வந்து கிடக்கு. உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு சர்வே வந்திருக்கு அப்படின்னா டக்குன்னு முடிக்கணும் நீங்கள். ஏன்னா சர்வே இதில் வந்து பார்த்தீங்கன்னா அலர்ட் பண்ண மாட்டாங்க. உங்களுடைய மெசேஜ் மூலியமாகவோ இல்லை மெயில் மூலியமாகவோ உங்களுக்கு வந்து அலர்ட் வந்து பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் தான் டெய்லி லாகின் பண்ணி பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு பணம் தேவை அப்படிங்கிறதுக்காக தான் உள்ளே வந்திருக்கீங்க. அவங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணிவிட்டு பணத்தை வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு என்ன தேவையோ அது நீங்களாக தான் மேனுவலாக போயிட்டு வாலண்டியராக உள்ளே போய் லாகின் பண்ணி பார்க்கணும். அடிக்கடி நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். சும்மா ஜஸ்ட்டு வீடியோ வந்து பார்த்து முடிச்சுட்டு ரெஜிஸ்டர் பண்ண உடனே எனக்கு வந்து பணம் வரல, இந்த சைட் வந்து ஃபேக்கு, இந்த சேனல் ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து அதே ஒரு மனநிலைமையில இருக்கீங்க. உங்களை பார்த்தா அந்த நெ நெகட்டிவாக க கமெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் பார்த்தா எனக்கு வந்து ஓப்பனாக சொல்லப்போனால் எந்த ஒரு கோவமும் எனக்கு வரல. என்னடா இப்படி இருக்காங்க, ரொம்ப அப்படியே ஒரு பரிதாபமாக தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். தப்ப இது வந்து ஓப்பனாக தான் சொல்லணும், வேறு வழியே கிடையாது. ஏகப்பட்ட பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்க. ஒரு வீடியோஸ் போடுறோம் அப்படின்னா அந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நாங்கள் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம், அதை எத்தனை நாளைக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி பார்த்துட்டு பேமெண்ட் வருதா வரலையான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோ கஷ்டப்பட்டு போடுறவங்களுக்கு எங்களுக்கு தெரியும். அது ஜஸ்ட்டு ஒரு செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டை ரெஜிஸ்டர் பண்ணி ஒர்க் பண்ண ஃபேக், இந்த சேனல் ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லேருந்து கமெண்ட் பண்ணுறாங்க. ஜஸ்ட்டு திங்க் பண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மூளை இருக்குது, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின் இருக்குது. கொஞ்சம் உங்களுடைய மைண்டை வச்சு நீங்கள் வந்து திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? நான் வந்து ரொம்ப பேச விரும்பல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து சர்வே வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிற மெத்தட் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல சர்வே ஐடி நம்பர் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. சர்வே எந்த நேம்லேருந்து சர்வே இருக்குது அப்படிங்கிற இந்த இடத்துல இருக்கும். ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாட் ஆன்சரில் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு சர்வேக்கும் இவ்வளோ பாயிண்ட். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு வந்து சர்வேல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இன்கம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிகமாக இருக்கக்கூடிய பாயிண்ட் வைப்பாங்க, இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று. அப்போ இதில் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவீங்க. தயவுசெய்து அந்த தப்பை வந்து பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கு சர்வே அதிகமாக வராது. இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபத்தி ஒன்று, அதுக்கப்புறம் ரெண்டு பதினாலு, ஒரு ஏழு, இதெல்லாம் வந்து எனக்கு இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு ஒன்று இருக்குது. இந்த இடத்துல நான் ஸ்டார்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு நான் வந்து சர்வே வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன். இப்போ இந்த இடத்துல thanks for thank you for your participate this survey அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஸ்டார்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணி ஜென்ரலாக சர்வே கேட்பாங்க. இந்த வெப்சைட்டை பற்றி கேட்பாங்க, உங்களை பற்றி கேட்பாங்க, அவ்வளோதான். இந்த இடத்துல பாருங்கள், ஜீரோலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அப்புறம் ஐம்பது, எழுபத்தஞ்சு, நூறு. கெட் ஸ்டார்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட்டுங்கிறது வந்து இந்த பட்டன் தான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு. நோட் இது வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட்டடுன்னு கொடுத்துட்டு I understand அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து போங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்வையே தெரியலனாலும் தடவி தடவியாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி இன்கம் வந்து பார்த்துட முடியும். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து கொடுத்துருக்காங்க. யார் வேணாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிற முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து இன்கம் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளேஸ் கேட்குறாங்க, என்ன ரீசன் கேட்குறாங்க, இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணி பார்த்துட்டு ஈஸியாக அடுத்தடுத்து நீங்கள் வந்து உள்ளே வந்து போயிட முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சர்வே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் வந்து நெக்ஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்டு பண்ணணும் அப்படின்னா உங்களோட டேஷ்போர்டுக்கு போக சொல்லுது. நான் வந்து ஒரு சர்வே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போது நான் வந்து என்னுடைய இதுக்கு வந்துட்டேன். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீடைரக்ட் ஆகிட்டு இந்த பாயிண்ட் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆயிரும். இதுதான் உங்களுக்கு ப்ரொசீஜரு. இதில் எப்போ வந்து நூறுரூபா வருதோ உங்களுடைய பேடிஎம்க்கு நீங்கள் வந்து கிரெடிட் பண்ணிடலாம். இதுதான் ஆப்ஷனு. நெக்ஸ்ட்டு இந்த வெப்சைட்டில் சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாதுங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து உங்களால் இன்கம் பார்க்க முடியும். நான் ஓப்பனாக சொல்ல போனால் வந்து ரொம்பலாம் லட்ச ரூபாய்க்கெலாம் இன்கம் பார்க்க முடியும்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஜஸ்ட்டு உங்களால் பாக்கெட் மணி வந்து இன்கம் வந்து பார்க்க முடியும். ஒரு நாளைக்கு ஒரு நானூறுபா ஐநூறுரூபா அதே உங்களுக்கு மிகப்பெரிய அமௌண்ட்டு தான். ஏன்னா ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா வச்சிங்கனாலும் முப்பது நாளைக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்லேயே உங்களால் பதினஞ்சாயிரரூபா சாலிடாக வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ண முடியும். வீட்டில் இருந்துகிட்டே ஒரு நாளைக்கு என்ன அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஒர்க் பண்ண போகிறீங்களா? கிடையவே கிடையாது. ஜஸ்ட்டு பஸ்ஸில் ட்ராவல் பண்ண போகிறீங்க, அப்போது சர்வே வந்துச்சுன்னா எடுத்து பண்ண போகிறீங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டின்னர் சாப்பிட்டுருக்கீங்க, பிரேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டீ காஃபி குடிக்கிறீங்க, அந்த நேரத்தில் மொபைல் ஃபோன் மூலியமாகவே பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து மொபைல் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப் ஆப் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்லேயுமே நீங்கள் வந்து எல்லா கண்ட்ரோலும் பண்ணிக்கலாம். ஆனால் என்னுடைய ரெக்கமெண்ட் படி நீங்கள் வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு மொபைலில் ஒர்க் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே வந்து மொபைல் ஆப்பில் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கும் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன், வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருக்குறேன். என்னுடைய சஜஷன் படி நீங்கள் அதிகமாக இன்கம் பார்க்கணும் அப்படின்னா வெப்சைட்டில் போய்ட்டு உங்களுக்கான அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணி முடிச்சுட்டு அந்த ஐடி பாஸ்வேர்டை வந்து மொபைலில் போட்டு நீங்கள் எதாவது ஒர்க் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய அளவில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இன்கம் வந்து பார்க்க முடியும். ஓகேங்களா? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்பவே thank you. வீடியோவை எண்டு வரைக்கும் பார்த்துருக்கீங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில் சந்திக்கலாம். Thank you, all the best.